அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று மந்திரமும் அதன் பலன்களும்ங்கிற இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது ஆபத்துக்களை நம்மிடமிருந்து விலக்கும் ஒரு மந்திரமாகும். அது அன்னை பகளாமுகியின் மந்திரமாகும். இந்த மந்திரத்தை பார்ப்பதற்கு முன்னால் என்னுடைய பழைய காணொளிகள்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, வாராகி அன்னை காணொளியாக இருக்கட்டும், ஷியாமளா அன்னை காணொளியாக இருக்கட்டும், இந்த காணொளிகளில் நான் நிறைய தசமகா வித்யாவை பற்றி பேசியிருப்பேன், சில குறிப்புகள் சொல்லியிருப்பேன். அதில் தசமகாவித்யா என்பது ஆதிசக்தி பார்வதி அன்னையின் பத்து அவதாரங்களை குறிக்கும். அந்த பத்து தேவியர்கள் ஸ்ரீ காளி, ஸ்ரீ தாரா, ஸ்ரீ பைரவி, ஸ்ரீ தூமாவதி, ஸ்ரீ சின்னமஸ்தா, ஸ்ரீ திரிபுர சுந்தரி, ஸ்ரீ புவனேஸ்வரி, ஸ்ரீ பகளாமுகி, ஸ்ரீ மாதங்கி, ஸ்ரீ கமலாத்மிகா. எப்படி நம் அன்னை வாராகி ஸ்ரீ வித்யாவில் அன்னை லலிதா திரிபுர சுந்தரிக்கு படைத்தலைவியாக திகழ்கிறாளோ, அதேபோல் தசமகா வித்யாவில் காளி அன்னைக்கு படைத்தலைவியாக திகழ்பவள் இந்த பகளாமுகி ஆவாள். இந்த பகளாமுகி என்பவளே வாராகி அன்னையின் சக்தியும் ஆவாள் என்பதை பல காணொளிகளில் நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துள்ளேன். அப்படிப்பட்ட இந்த பகளாமுகி அன்னையை பற்றிய சில துளிகளை உங்களோடு பகிர்ந்து கொண்ட பின் அவளது மந்திரத்தையும் பகிர்ந்து கொள்கிறேன். தசமகா வித்யா என்பது பத்து மகா ஞான தேவிகள் எனப்படும். இதில் எட்டாவது தேவியாக கருதப்படுகிறாள் அன்னை பகளாமுகி. இவள் தந்திர மந்திரங்களின் அதிபதியாவாள். எதிரிகளின் தீய செயல்களை அடக்குபவளும் ஆவாள். வட இந்தியாவில் பீதாம்பரி அம்மை என்ற பெயரில் இவளை வழிபடுவார்கள். புராணக் கதைகளின்படி சத்தியயுகத்தில் ஒரு முறை பிரளயம் ஏற்பட்ட போது, உலகம் அழிவின் விளிம்பில் இருந்தபோது விஷ்ணு பகவான் கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருந்தார். அவரது தவத்தின் பலனாக பார்வதி தேவியின் சக்தியால் பகளாமுகி தேவி தோன்றினாள். அவர் தனது தெய்வீக சக்தியால் பிரளயத்தை அடக்கி உலகத்தை காப்பாற்றினாள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இவளுடைய தோற்றத்தை ஒரு தங்க மஞ்சள் நிறத்தின் ஒளியிலிருந்து தோன்றியவள் என்றும் சொல்லப்படுகிறது. அதனாலேயே இவளுக்கு மஞ்சள் நிறம் மிக பிரீத்தியானது. இவளை வணங்கும் போது மஞ்சள் சமர்ப்பித்து வணங்குவது, மஞ்சளால் அர்ச்சிப்பது இவளுக்கு மிகவும் பிரீத்தியானது. இங்கு பகளாமுகி என்பவள் அன்னை வாராகியின் அம்சம் சக்தி என்று பல காணொளியில் நான் குறிப்பிட்டிருப்பேன். அப்போ வாராகி அன்னைக்கு நாம் மஞ்சள் வழிபாடு செய்வதுண்டு அல்லவா? அப்போ இந்த சக்தி எல்லாமே இணைக்கப்பட்ட சக்தி என்பது இதிலிருந்து உங்களுக்கு புரியும். இந்த பகளாமுகி அன்னை தோன்றியதும் மஞ்சள் நிறத்தில்தான், தங்க மஞ்சள் நிறத்தில்தான் அவளுக்கு உரிய அபிஷேகம் அல்லது அர்ச்சனைக்கு உரிய அவளுக்கு பிரீத்தியானதும் இந்த மஞ்சள் தான். பகளாமுகி தேவியின் வழிபாடு எதிரிகளின் தீய எண்ணங்களை அடக்கும். அந்த எதிரிகள் நமக்கு எதிராக ஏதேனும் சொல்ல வந்தால் அவர்களது நாவை அடக்கும். அதனால தான் நீங்க பகளாமுகி அன்னையோட படங்களை பார்த்திருந்தீங்கன்னா ஒரு அசுரனின் நாக்கை இழுத்து கையில் பிடித்து கொண்டு ஒரு கையில் வாள் வைத்திருப்பாள். அது வந்து நம்ம எதிரிகள் நமக்கு ஏதேனும் தவறான எண்ணத்தின் வழி அவர்கள் நாவில் வரக்கூடிய சொற்களை கூட தடுத்து நிறுத்தும் வல்லமை உடையவள். அந்த வார்த்தைகளை மாற்றிவிடக்கூடிய வல்லமையும் உடையவள். அதே நேரத்தில் அந்த எதிரிகளின் வாக்கு வன்மையை கட்டுப்படுத்தி நமக்கு உதவி புரிபவள் பகளாமுகி அன்னை ஆவாள். அவரை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் நீங்கி வெற்றியை அடையலாம் என்று நம்பப்படுகிறது. மத்திய பிரதேசத்தில் நல்கேடா என்ற இடத்தில் பகளாமுகி தேவிக்கு பிரசித்தி பெற்ற ஆலயம் உள்ளது. இந்த ஆலயம் தந்திர மந்திர சக்திகளுக்கு புகழ் பெற்றதாகும். பாண்டவர்கள் மகாபாரத யுத்தத்தின் முன்பு இங்கு வந்து வழிபட்டதாகவும் சில கதைகள் உண்டு. பகளாமுகி தேவியின் மாலா மந்திரம் என்று ஒன்று உண்டு. அந்த மந்திரத்தில் வாராகி அன்னையின் நாமமும் வரும் என்பதை நான் முன்பே சொல்லியிருந்தேன். இந்த பகளாமுகி மாலா மந்திரத்தை ஜபித்தால் ஆயுள் நீடித்து நோய்கள் மற்றும் விபத்துக்கள் ஏற்படாமல் இந்த மாலா மந்திரம் நமக்கு காப்பாக அமையும். மேலும் நான் சொன்னது போல எதிரிகளின் தீய செயல்கள் நம்மை பாதிக்காது, நெருங்கவும் நெருங்காது. பகளாமுகி தேவியின் மகா மந்திரத்தின் அர்த்தத்தை பற்றி புரிந்து தெரிந்து இந்த சக்தியை அறிந்து நாம் அவளை உபாசனை செய்வது மிக மிக நல்லது. இப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த அன்னை பகலாமுகியின் ஒரு மந்திரத்தை இப்பொழுது நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மந்திரமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரத்தை நீங்கள் படிக்கும் போதே பல இடங்களில் பகளாமுகி அன்னை வாராகி சக்தி தான் என்பதை நான் நிரூபிக்கும் வண்ணம் பல மந்திரங்களை உங்களுக்கு எடுத்துரைத்துள்ளேன். இங்கும் இந்த மந்திரம் அதை உங்களுக்கு எடுத்துரைக்கும். இந்த மந்திரத்தை எழுதி கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நம்ம எல்லாருமே வேலை, வெளியே இப்படி பலரையும் சந்திக்கும் காலம் இது. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு குணம், ஒரு ஒரு குணாதிசயங்கள் உண்டு. எல்லாவற்றையும் நாம் தாக்கு பிடிக்க வேண்டும் இந்த கலியுகத்தில். அப்படி இருக்கையில் இப்படிப்பட்ட அன்னையின் வடிவமான தேவியர்களின் அருள் நமக்கு நிச்சயம் இந்த கலியுகத்தில் தேவை. மீண்டும் மீண்டும் நான் சொல்வது ஒன்றுதான், எந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தினாலும் தயவு செய்து யாருடைய தீமையையும் வேண்டாதீர்கள். உங்களுக்கு வந்திருக்கும் பிரச்சனையை அன்னை பார்த்து கொள்வாள் என்று நம்புங்கள். அவளிடமே விட்டு விட்டு மந்திரங்களை பாராயணம் செய்யுங்கள். அன்னைக்கு தெரியும் யார் என்ன செய்கிறாங்க, அவங்கள தண்டிக்கணுமா இல்லை நமக்கு சாதகமாக மாற்றி விடணுமா, இல்லை அவங்கள நம்ம இருக்கிற இடத்துலேருந்து வெளியாக்கணுமா, இல்லை நம்ம அவங்க இருக்கிற இடத்துலேருந்து வெளியாகணுமாங்கிறத அன்னை முடிவு செய்வாள். அதனால நம் வேலை என்ன? அன்னையை சரணடைந்து மந்திரத்தை சொல்லி அன்னையிடம் ஒரு கோரிக்கை, அம்மா எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, இதை தீர்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. விட்டுட்டு மந்திரத்தை மட்டும் பாராயணம் செய்து அவளை ஆராதனை செய்து வணங்கி வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கஷ்டம் மாறும். சரி வாங்க மந்திரத்துக்குள்ள போகலாம். இந்த மந்திரத்தை பார்ப்பதற்கு முன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவை கொடுங்க. அதே நேரத்தில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மற்ற மந்திரங்களோட லிங்கை போட்டிருக்கேன், அதையும் போய் பார்க்கலாம். மேலும் மந்திரங்கள் ஸ்தோத்திரங்கள்ங்கிற ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதுலேயும் பல மந்திரங்களும் ஸ்தோத்திரங்களும் இருக்குது. அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம், பயன் பெறலாம். சரி வாங்க மந்திரத்துக்குள்ளே இப்போ போகலாம். ஓம் மாதர் பைரவி பத்ரகாளி விஜயே வாராகி விஸ்வாச்ரயே ஸ்ரீவித்யே சமயே மகேசி பலே காமேசி ராமே ரமே மாதங்கி திரிபுரே பராத் பிரதரே ஸ்வர்காவர்க்கப்பிரதே தாசோஹம் சரணாகத கருணயா விஸ்வேஸ்வரி த்ராஹி மாம். ஓம் பகளாமுகி அன்னை பத்மபாதம் நமோஸ்துதே.
இந்த மந்திரத்தை சொல்லி வீட்டில் அன்னை வாராகி திருவுருவம் இருந்தால் கூட இந்த மந்திரத்தை சொல்லி அவள் பாதத்தில் சிகப்பு புஷ்பங்களை வைத்து நீங்கள் மூன்று முறையோ ஐந்து முறையோ ஒன்பது முறையோ ஐம்பத்து நான்கு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ சொல்லிக்கூட அவளுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் கஷ்டத்தை அவள் திருவடியில் சமர்ப்பித்து, நீங்க யாருடைய பேரையோ யாரையோ குறிப்பிட்டு வேண்டுதலை வைக்காதீங்க. தயவு செய்து அதை செய்யாதீங்க. ஏதேனும் கஷ்டம் வந்ததுன்னா, அம்மா எனக்கு இப்படி கஷ்டம் இருக்கு, இந்த கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து என்னை நீதான் காக்க வேண்டும், என்னை விடுவிக்க வேண்டும், இப்படி வேண்டுங்க போதும். அவ செய்ய வேண்டியதை செஞ்சிருவா. அது உங்களால உணர முடியும். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் அவகிட்ட நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதை நீங்க உணர முடியும்.
இதுவரையில் அன்னை பகளாமுகியின் சக்தி வாய்ந்த பாதுகாப்பு மந்திரத்தை பார்த்தோம். மீண்டும் அடுத்த காணொளியில் வேறொரு மந்திரத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.